Kayakalpa TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அற்புதமான இடத்துல ஆம்பூர் பக்கத்தில் பாசனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு மலை அடிவாரத்தில் சித்தர்கள், மகான்கள், யானிகள் வாழ்ந்த இடத்துல நம்ம முருகன் அற்புதமான இடம். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னாக்க, இந்த சித்தர்கள், மகான்கள், யானிகள் வந்து போகிற இடத்துல நாம் வந்து போய் இருந்தோம்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சி, இதை பார்க்குற நேயர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னா, குழந்தை பேரை பற்றி தான் பேச போகிறோம். அப்போ மலையினுடைய ஆசையும் குலதெய்வத்தினுடைய ஆசையும் முருகனுடைய ஆசையும் இதை வீடியோவை பார்க்குறவங்களுக்கு கூட இயற்கையாகவே கூட கருத்தரிக்கிற அளவுக்கு உங்களுடைய யோகங்கள் கிடைக்கலாம். அதனால் இந்த இயற்கை சூழல் ரொம்ப அற்புதமாக ரம்மியமாக இருக்குது. நீங்களும் இந்த பகுதி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆம்பூர்லேருந்து ஒரு 5வது கிலோமீட்டரில் இந்த பாசனப்பள்ளிங்கிற ஊர் இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா அங்கே முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ஓகே நேயர்களே, இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை பேரின்மை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தை பேரின்மை வந்து பயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்குது. ரெடிமேட்டு குழந்தை, ரெடிமேட்டு ஆடைகள் மாதிரி ரெடிமேட்டு குழந்தைகள் உருவாகிற அளவுக்கு உருவாக்கிட்டாங்க. அப்புறம் ஆர்கானிக் குழந்தையாக இருந்த நம்ம பாரம்பரிய விதையை வந்து ஹைப்ரேட்டு குழந்தை அளவுக்கு மாற்றி விட்டாங்க. இருந்தாலும் நம்மளும் இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்லலாம்னு தான் இந்த வீடியோவை போடுறோம். என்ன அப்படின்னா, இந்த குழந்தையின்மைக்கு வந்து அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, NILAPPANANGILANGU அப்படின்னு ஒரு நிலப்பனங்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்குது. அது இந்த ஆண்மை சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, விந்து சம்பந்தப்பட்டது, உயிரணுக்கள் சம்பந்தப்பட்டது, கவுண்டிங் சம்பந்தப்பட்டது, தாதுக்கள் சம்பந்தப்பட்டது, உயிரணுக்கள் வந்து டெப்த்து சம்பந்தப்பட்டதுன்னு எல்லாத்துக்கும் இது ஓரளவுக்கு தெரியும் சில மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க. இதில் வந்து சில சித்தர்கள் குறிப்பின்படி இந்த லேகியத்தை வந்து நாம் நிலப்பனங்கள் லேகியம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய குறைபாட்டில் ஏதேனும் விந்து குறைபாடு, உயிரணுக்கள் குறைபாடு, தாதுக்கள் குறைபாடு இருந்தால் அதை வந்து இது பூரணமாக ரெடி பண்ணும். அதே போல் வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி கருக்குழாய் அடைப்பு, கருப்பை அடைப்பு, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் உருவாகாமல் இருக்கிறது, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்கு, அதே போல் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பூச்சிகள் இந்த உயிரணுக்களை வந்து தின்னு கருத்தரிக்காமல் விடுறது, இப்படி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை விதமான குறைபாடுகளுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் லேகியமும் டானிக்கும் செஞ்சு கொடுக்குறோம். பெண்களுக்கு தேவையானது பெண்களுக்குன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. ஆண்களுக்கு தேவையானவங்க கண்டிப்பாக அந்த குழந்தை பேர் உருவாகணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த வந்து NILAPPANANGILANGU லேகியத்தை நீங்கள் ஆர்டர் கொடுத்து வந்து வாங்கிக்கலாம். இது வந்து காயக்கல்ப முறையில், சித்தர்கள் முறையில் முழுமையாக வந்து தயாரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருப்பூரில் வந்து இது வந்து நம்ம திருமுருகன் பூண்டியில் இப்போ ஆஃபீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய காயகல்ப டிவியில் பார்க்கக்கூடிய அத்தனை விதமான பொருள்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அந்த பகுதி மக்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட நீங்கள் வந்து NILAPPANANGILANGU வாங்கிக்கலாம், குழந்தையின்மைக்கு வாங்கிக்கலாம், ஆண்மை குறைபாட்டுக்கு வாங்கிக்கலாம், பெண்மை குறைபாடுகளுக்கும் வாங்கிக்கலாம். மன சம்பந்தப்பட்டது, குடும்ப சம்பந்தப்பட்டது, தாம்பத்திய சம்பந்தப்பட்டது, இல்லற சம்பந்தப்பட்டது, இப்படி ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நேரில் வர்றவங்க நேரில் வந்து பார்த்து நாடி பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஓகே, இந்த இதை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, காலையில் சாப்பிட்டதுக்கு பின்னாடி ஒரு பெரு நெல்லிக்காய் அளவு சாப்பிடணும். இரவு சாப்பிட்டதுக்கு பின்னாடி ஒரு பெரு நெல்லிக்காய் அளவு சாப்பிடணும். பெண்களாக இருந்தால் ஒரு 5 கிராம் அளவு காலையில் சாப்பிட்டதுக்கு பின்னாடி சாப்பிடணும், இரவு சாப்பிட்டதுக்கு பின்னாடி சாப்பிடணும். இப்படி ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்டு வர உங்கள் அசுத்த தேகம் சுத்த தேகமாக மாறி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நீங்கி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய குறைபாடுகள் நீங்கி, உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் உங்களுடைய வம்சங்கள் தழைத்து ஓங்குவதற்கு ஒரு நல்ல சந்ததி குழந்தை போல் அழகு போல் உங்கள் வீட்டிலே உருவாகும். ஆகையால் குழந்தை இல்லாத தம்பதிகளும் மற்றும் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழர்கள் அல்லது நண்பர்கள்லாம் இருப்பாங்க, சொந்தக்காரங்கள்லாம் இருப்பாங்க, கல்யாணம் பண்ணி குழந்தையே இல்லைன்னு, அவங்களுக்கெல்லாம் தயவுசெய்து நீங்கள் தாராளமாக வந்து எங்கள் நம்பரை கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதை பயன்படுத்தி ஒரு நல்ல சந்ததியை உருவாக்கி விடுங்க, ஒரு குழந்தையை உருவாக்கி விடுங்க. உங்கள் வீட்டிலையும் அந்த குவா குவா சத்தம் கேட்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும்.